நிரூபித்து காட்ட இறைவன் கொடுத்த பொற்காலம். தன் வாழ்க்கையே இருண்டுவிட்டதாக எண்ணியிருந்தால் அருவருப்பான கம்பளிப்புழு அழகான பட்டாம்பூச்சியாக மாறியிருக்க முடியாது. நீ விரும்பியது எல்லாம் முளைத்து விடாது. நீ விதைத்தது எதுவோ அதுவே முளைக்கும். என்னால் முடியும் என்ற நம்பிக்கை கொண்ட எந்த மனிதனும் எந்த சூழ்நிலையிலும் அடுத்தவர்களின் உதவிக்காக காத்திருப்பதே இல்லை. அடுத்தவர்களின் சிந்தனையால் கூட உயரலாம். ஆனால் உழைப்பு நிச்சயம் உன்னுடையதாக மட்டுமே இருக்க வேண்டும். உன் தகுதியை தீர்மானிப்பது அடுத்தவர்கள் அல்ல, உன்னுடைய உழைப்பும் நேரமும் தான். வாழ்க்கையில் நல்ல நேரம் கெட்ட நேரம் என்றெல்லாம் ஒன்றுமில்லை என்றாலும் நமக்கு சாதகமாக அமைந்தும் நாம் தவறவிட்ட சூழ்நிலைகள் யாவும் கெட்ட நேரங்களே. கிடைக்கும், சிலருக்கு தாமதமாக கிடைக்கும், ஆனால் எல்லோருக்கும் கிடைத்தே தீரும். வெற்றியாளர்கள் ஒருபோதும் எதையும் இழப்பதில்லை. ஒன்று வெற்றி கொள்கிறார்கள் அல்லது கற்றுக்கொள்கிறார்கள். பணம் இல்லாதவன் ஏழை இல்லை. எவனிடம் எதிர்காலம் பற்றிய கனவும் குறிக்கோளும் இல்லையோ அவனே பரம ஏழை. தோல்வி என்ற படிக்கட்டுகள் இருந்தால் அங்கே நிச்சயம் வெற்றி என்ற அடுக்குமாடிகள் இருக்கும். குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை முள்ளில்லாத கடிகாரம் போன்றது. அது நின்றாலும் ஓடினாலும் பயனற்றது. வெற்றி கதைகளை என்றும் படிக்காதீர்கள். அதிலிருந்து உங்களுக்கு தகவல்கள் மட்டுமே கிடைக்கும். தோல்வி கதைகளை எப்போதும் படியுங்கள். அது நீங்கள் வெற்றி பெறுவதற்கான புதிய எண்ணங்களை கொடுக்கும். பணிந்தவர்களும் எதற்கும் துணிந்தவர்களும் வாழ்வில் தோற்றதாக சரித்திரமில்லை. வாழ்வில் வேகமாக முன்னேறவில்லையே என்று வருத்தப்படாதே. பின் வாங்காமல் செல்கிறாய் என்பதை நினைத்து சந்தோஷப்படு. பாதையை தேடுபவன் சாதாரண மனிதன். தனக்கான பாதையை தானே உருவாக்குபவன் சாதனை மனிதன். எதற்கும் மனம் தளராதீர்கள். வாழ்க்கையை நேசிக்க எதையாவது ஒன்றை பற்றி கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யங்கள் உங்களுக்கு விளங்க ஆரம்பிக்கும். சிலர் நம்மை காயப்படுத்தும் போது வராத வலி அவர்கள் நியாயப்படுத்தும் போது வந்து விடுகிறது. சில சூழ்நிலைகளை எதிர்கொள்ளாதீர்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். அன்பை மட்டும் தேடாதே, அன்பை தேடுபவர்களையும் தேடு. அப்போதுதான் உன் வாழ்வில் மாற்றங்கள் நிகழும். உங்கள் உணர்வுகளை வார்த்தைகளில் விவரிப்பது அத்தனை எளிதல்ல. சிலருக்கு புரியாது, சிலருக்கு பிடிக்காது. உங்களை சுற்றியெல்லாம் சரியாகவே இருக்கின்றது. பிழையெல்லாம் உங்களது எதிர்பார்ப்பிலும் புரிதலிலும் தான்.
வேண்டுதலும் நம்பிக்கையும் கண்களுக்கு தெரியாத விஷயங்கள். ஆனால் நிகழவே முடியாது என்று சொல்லும் எந்த விஷயங்களையும் நிகழ்த்தி காட்டும் வலிமை அவர்களுக்கு உண்டு. உண்மையை தெரிந்து கொள்ள நாம் காட்டும் ஆர்வம் அதை ஏற்றுக்கொள்வதில் காட்டுவதில்லை. சில உண்மைகளை ஏற்க மனபலம் வேண்டும். எல்லோரிடமும் பேசி புரிய வைக்க முயற்சிக்காதீர்கள். சில நேரங்களில் எதிரில் நிற்பது எருமையாக கூட இருக்கலாம். அடுத்தவரின் விருப்பத்திற்கு ஏற்ப உன்னால் வாழ முடியும் என்றால் நீ நடிக்கத்தான் வேண்டும். இல்லையென்றால் அடிமையாகத்தான் இருக்க முடியும். ஒருவர் இப்படித்தான் என முடிவான பிறகு அவரை மாற்ற முயற்சிக்காதீர்கள். அந்த முயற்சி உங்களை மன அழுத்தத்திற்குள் தள்ளிவிடும். மனித மனம் விசித்திரமானது. தன்னிடம் உள்ளவரை வைரக்கல்லை உதாசீனப்படுத்திவிட்டு அடுத்தவனிடம் இருக்கும் உப்பு கல்லுக்கே ஆசைப்படும். கிடைக்கின்றதோ அதை மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள். இங்கு எதுவுமே கிடைக்காதவர்கள் ஏராளம். செருப்பு தேய உழைத்தாலும் அது வாசல் வரைதான். நம்மில் பலர் நம்மில் சிலரை பயன்படுத்தும் விதம் இவ்விதமே. நல்ல நாட்களை சந்திக்க சில மோசமான நாட்களை கடந்துதான் ஆக வேண்டும். நல்ல மனிதர்களை அடையாளம் காண சில மோசமான மனிதர்களை கடந்துதான் போக வேண்டும். உனக்கு மற்றவர்களை ஏமாற்றத் தெரியவில்லை என்பதை தான் உனக்கு பிழைக்கத் தெரியவில்லை என்று இந்த உலகம் சொல்கிறது. எல்லா நேரத்திலும் அமைதியாக இருந்து விடாதீர்கள். நரிகளுக்கு மத்தியில் வாழும்போது சில சமயம் கர்ஜனை செய்துதான் சிங்கம் என நிரூபிக்க வேண்டும். உங்களை ஏற்றுக்கொள்ளும் இடத்தில் மட்டும் உங்களை வெளிப்படுத்துங்கள். மற்ற இடங்களில் தலை காட்டுவது அவசியமற்ற விளைவுகளையே ஏற்படுத்தும். எந்த விமானமும் ஓடுபாதை முடிந்துவிட்டது என்று நின்று விடுவதில்லை. எல்லாவற்றிலும் இருக்கும் நன்மைகளை மட்டுமே பாருங்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே. வீழ்வது அவமானமல்ல, வீழ்ந்து கிடப்பதுதான் அவமானம். வாழ்க்கை பயணத்தில் வேக தடைகள் வரலாம், ஆனால் மன தடைகள் கூடாது. யாராலும் எளிதாக சம்பாதித்து விட முடியாத ஒரே சொத்து அன்பு. உயர்ந்த எண்ணங்கள் உன்னை உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லும். சில மனிதர்கள் கற்றுத்தரும் பாடங்களை எந்த புத்தகங்களிலும் இருப்பதில்லை. உலகில் செய்கூலி சேதாரம் இல்லாமல் கிடைக்கும் ஒரே நகை உங்களின் அழகான புன்னகை மட்டுமே. நல்லது மெதுவாகத்தான் நடக்கும், கெட்டது உடனே நடந்துவிடும். அதனால் எதிலும் பொறுமையை அவசியம். உன்னை தூக்கி விடுபவர் உன் தகுதியை அறிந்தவர். உன்னை தூக்கி எறிந்தவர் உன் தகுதியை அறிய விரும்புபவர். இருவருக்கும் நன்றி சொல்லி உன் பயணத்தை தொடரு. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவர்களை பார்த்து புன்னகை செய்யுங்கள். உங்களை விட அழகானவர் இந்த உலகில் யாரும் இல்லை. ஆடம்பர வாழ்க்கை 50 வயதில் கூட வரும்.
ஆனால் ஆசைப்பட்ட வாழ்க்கை அந்தந்த வயதில் மட்டுமே வரும். சில நேரங்களில் உங்களை நீங்கள் நிரூபிக்க வேண்டுமென்றால் எல்லா நேரமும் மற்றவர்களிடம் ஆலோசித்து கொண்டிருந்தால் உங்களால் எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாது. எதற்கும் நாம் பயந்துவிடக்கூடாது. அப்படி பயந்தால் ஏர் வேண்டுமானாலும் காயங்களை கொடுக்கும் போலி உறவுகளை விட ஆறுதல் படுத்தி நிம்மதி தரும் தனிமையே மேலானது. உன் உணர்ச்சிகளை விட உன் மனசு இடமாக வை. இல்லையெனில் உன்னை நீ இழந்து கொண்டே இருப்பாய். இங்கு ஏமாத்தி பிழைப்பதுதான் புத்திசாலித்தனம் என்று ஆகிவிட்டதால் நேர்மையாக வாழ்பவர்கள் பிழைக்க தெரியாதவர்கள் என்று கருதப்படுகிறது. பலர் செய்கின்ற அவமானங்களையும் சிலர் செய்கிற துரோகங்களையும் கண்டு கலங்காதே. அவைதான் உன்னை செதுக்கி எல்லோரும் வணங்கும் சிலையாக மாற்றப் போகிறது. உன் பலவீனங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. அவர்கள் அதை எப்போது வேண்டுமானாலும் உனக்கு எதிரான ஆயுதமாக பயன்படுத்துபவர்கள் என்பதை மறந்து விடாதே. நமக்கு பிடித்தவர்களுடன் வாழ நினைப்பதை விட நம்மை புரிந்து கொள்பவர்களுடன் வாழ நினையுங்கள். ஒரு பகைவன் ஏற்படும் தீமை விட அடக்கமில்லாத மனமே ஒருவனுக்கு அதிகமாக தீமை செய்கிறது. எதிர்மறையான மனிதர்களிடமிருந்து சற்று விலகியே இருங்கள். பாசமான உறவுகள் எப்போதும் நம்மை வெறுத்து ஒதுக்காது. வேஷமான உறவுகள் எப்போதும் நம்மை விரும்பி ஏற்காது. அவர்களின் தேவைக்கு மட்டுமே நம்மை பயன்படுத்தி கொள்ளும். பதிலுக்கு பதில் பேசுபவர்களிடம் கூட வாதாடலாம். ஆனால் வீம்பு வீம்புக்கு பேசுபவர்களிடம் அமைதியாயிருப்பதுதான் நல்லது. உன் நிலை தாழ்ந்து போனால் உன் நண்பர்கள் கூட உனக்கு எதிரியாவார்கள். உன் நிலை உயர்ந்து விட்டால் உன் எதிரிகள் கூட உனக்கு நண்பர்களாவார்கள். காரணத்திற்காக யாரிடமும் பழகாதவரை யாரையும் காரணமின்றி பகைத்து கொள்ளும் தேவையே வருவதே இல்லை. மற்றவர்களை சீர்திருத்துவதை விட தன்னை சீர்திருத்திக் கொள்வதே முதல் கடமை என்பதை உணருங்கள். கண்களை விட கண்ணீருக்குத்தான் மதிப்பு அதிகம். ஏனென்றால் கண்கள் உலகத்தை காட்டும், கண்ணீர்தான் உள்ளத்தை காட்டும். பசியில் நமக்கு உணவு கொடுத்தவர்களையும், கஷ்டத்தில் நமக்கு உதவி செய்தவர்களையும், துன்பத்தில் நம்மை ஆறுதல் படுத்தியவர்களையும், வாதியில் நம்மை விசாரித்தவர்களையும் ஒரு நாளும் மறந்து விடாதீர்கள். அவர்கள்தான் நம் உண்மையான உறவுகள். முகமா முகமூடியா என்று கூட தெரியாமலே பழகி கொண்டிருக்கிறோம் பல மனிதர்களுடன். பிடித்தவர்கள் என்பதற்காக அவர்களின் பிள்ளைகளை சுட்டிக்காட்ட தவறாதே. பிடிக்காதவர்கள் என்பதற்காக அவர்களிடம் உள்ள நல்லவற்றையும் தவறாக பார்க்காதே. முடியாது என்பதை அப்போதே முடியாது என்று கூறிவிடுங்கள். முடியும் என்று கூறி அதை உங்களால் செய்ய முடியவில்லை என்றால் முடிந்துவிடும் என்று உங்கள் மீது வைத்துள்ள அனைத்து நம்பிக்கையும் போய்விடும்.